ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் 4 டைப் ஆஃப் சாட் பார்க்கலாம். பாப்படு வச்சு, இந்த பாப்படு வச்சு நம்ம ஜாஸ்தி யூஸே பண்ணியிருக்க மாட்டோம். பட் இதில் நார்த் இண்டியன்ஸ் நிறையா வந்து ரெசிபிஸ் பண்ணுறாங்க. முக்கியமாக சாட் பண்ணுறாங்க. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்குது. அதை அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் ஒரு 4 இது ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ஸோ எல்லாம் சேர்ந்து மொத்தமாக வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக சொல்லுவோம் தான் போட்டுட்ருக்கேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோடய சேனலை ப்ளீஸ். இந்த மாதிரி நார்த் இண்டியன் பாப்படு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் டிமார்ட்லலாம் கிடைக்கிது. இப்போது இந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கி நடுவில் இப்படி ரெண்டாக பிரிச்சுட்டு அதை தோசை தவாவில் போட்டு நல்லா சுட்டு எடுக்கணும். சுட்டு எடுத்து எண்ணெயெல்லாம் விட வேணாம், ஜஸ்ட்டு ட்ரையாக சுட்டு எடுத்து அந்த சூட்டோடு இப்படி சுருட்டினீங்கன்னா நல்லா கோன் மாதிரி ஷேப்பாக வந்துடும். இந்த மாதிரி ரெண்டாவது போட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் நல்லா இப்படி ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துக்கணும். எடுத்து அந்த சூட்டோடு நல்லா இப்படி பண்ணிங்கன்னா கோன் மாதிரி ஷேப்பில் நல்லா வந்துடும். அது அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்கு ஒரு கிளாஸ் பவுல்லையோ இல்லை ஒரு கப்பில் எதுலையாவது ஒன்றில் அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா டக்குன்னு அந்த சுருட்டினது கலையாமல் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இப்படி சுருட்டி உடனே ஒரு கப்பில் வச்சுட்டிங்கன்னா அந்த இது பிரியாமல் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம நிறையா பண்ணி வச்சுக்கலாம். இது கோனே பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு பேஸ் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இந்த சாட் இந்த பேஸை வச்சு தான் 2 3 சொல்ல போகிறேன் நான். ஸோ இது க்ரீன் பீஸோ ஒயிட் பீஸோ ஏதோ ஒன்று வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே தக்காளி, வெங்காயம், சாட் மசாலா, குக்கும்பர், ஓமப்பொடி, கொத்தமல்லி, போமோகிரானேட், இந்த மாதிரி என்ன உங்களுக்கு வேணுமோ, மிக்சர், சிப்ஸு, நான் சிப்ஸு போட்டிருப்பேன் பாருங்கள். மிக்சர், காராச்சேவு எது உங்கள் வீட்டில் இருக்கோ உங்களுக்கு எது பிடிக்குதோ அது மேலே போட்டுக்கலாம். க்ரீன் சட்னி விட்டுக்கோங்க. ஸ்வீட் சட்னி அது மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம். நிறைய கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வேணும்னா உப்பு போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். இது சாட் மசாலா போடுறேன் நான். அப்புறம் ஜல்ஜீரா பவுடர் போடுவேன். இந்த மாதிரி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எது உங்களுக்கு இஷ்டமோ அதில் போட்டுக்கலாம். இதுதான் போடணும்லாம் கிடையாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். க்ரீன் சட்னி விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு அந்த கோனில் எடுத்து கொடுத்து பாருங்கள். பசங்களுக்கு வேணும் வேணும்னு கேட்பாங்க. உங்களுக்கு பானிபூரி, மசாலா பூரி இதெல்லாம் ரொம்ப இஷ்டம் அப்படின்னா இந்த டிஷ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். Because அதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப மத்தியானத்துலேருந்தே நம்ம ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணால் தான் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரெடியாக அவ்வளோ பெரிய ப்ரொசீஜர். பட் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கோன், அந்த ஒரு அப்பளம் பேக்கெட் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு அதை போட்டு சுட்டு இந்த மாதிரி கோனாக பண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் 2-3 சாட் நான் சொல்கிறேன், அதெல்லாம் ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம். ஒரு ஃபுல் சாட் சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டாக. இந்த மாதிரி இது கலந்து வச்சுட்டு அந்த கோனில் இப்படி போட்டுட்டு மேலே போமோகிரானட்டோ அந்த ஸ்வீட் சட்னி மேலே போட்டு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பசங்களுக்கு இது ரொம்பவே பிடிச்சி போயிடும். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இது அநேகமாக நம்ம யாரும் செஞ்சுருக்க மாட்டோம் இந்த கோன் சாட்டெல்லாம். அந்த அப்பளமே நம்ம ஜாஸ்தி யூஸ் பண்ண மாட்டோம். பட் இதை வச்சு நார்த் இண்டியன்ஸ் நிறையா ரெசிபிஸ் பண்ணுறாங்க.
இதுக்குள்ளே நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் உள்ளே இது உருளைக்கிழங்கு வச்சு மடித்து டீப் ஃப்ரை பண்ணி ஸ்ப்ரிங் ஆனியன் பண்ணலாம். உள்ளே பன்னீர் வச்சு பன்னீர் ரோல் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோ நான் அதை போடுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். இந்த பாருங்கள், நமக்கே பார்க்கும்போது டெம்டிங் ஆகுது சாப்பிட்ணுன்ட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும், புது விதமாக இருக்கும் இந்த சாட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கர்ட் போட்டு கூட கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்த சாட்டுக்கு போகலாம். அதே பாப்படு தான் எடுத்து கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க, பொரிச்சுக்கோங்க. நல்லா பெரிய வாணலியில் சூடாக எண்ணெய் விட்டு பொரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சூடாக இருக்கட்டும் எண்ணெய். இது மற்ற சாட் பிடிக்குதோ இல்லையோ, இந்த அப்பளம் பொரித்து அதுக்கு மேலே தக்காளி வெங்காயம்லாம் போட்டு கொடுக்குற சாட் வந்து கண்டிப்பாக பசங்களுக்கு பிடிச்சிடும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். சாட் வேணும்னு கேட்ட உங்களுக்கே வேணும்னு நினச்ச அடுத்த செகண்ட் இந்த சாட் பண்ணிடலாம் நீங்கள். அவ்வளோ ஈஸி இது. இந்த மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட் மேலே வச்சுக்கோங்க. வச்சு அது மேலே நான் சொன்ன மாதிரி தக்காளி, வெங்காயம், குக்கும்பர் உங்களுக்கு என்ன இஷ்டமோ மேலே போட்டுக்கலாம். நிறைய ஓமப்பொடி போடுங்க, நிறைய கொத்தமல்லி போட்டிங்கனாலே அந்த டேஸ்ட்டு சூப்பராக வந்துடும். அண்ட் க்ரீன் சட்னி, ஸ்வீட் சட்னி இதெல்லாம் நீங்கள் பண்ணி வச்சு இது கூட வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அந்த சட்னி பண்ணி வச்சிட்டிங்கன்னா 1 மந்த் வரைக்கும் கெடாது. டக்குன்னு ஒரு அப்பளத்தை எடுத்து சுட்டோமா, அதுக்கு மேலே இதெல்லாம் போட்டு சாப்பிட்டோமான்னு இருக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டக்குன்னு பிச்சு சாப்பிட்ணும், மொத்தமாக எடுத்து வச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த இதை. இப்போ நெக்ஸ்ட்டு சாட்டுக்கு போகலாம். அதே நம்ம சுட்டு எடுத்து வச்ச அந்த அப்பளத்தை இப்படி குட்டி குட்டியாக நல்லா நொறுக்கி போட்டுக்கலாம் ஒரு பவுலில் போட்டு. நம்ம பண்ண அந்த பேஸ் இருக்குது பார்த்திங்களா, அதையே மேலே போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணால் அதுக்கு மேலே தக்காளி, வெங்காயம் இன்னும் கூட ஏதாவது சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன், சாரி கார்ன்ஃப்ளேக்ஸ் அது சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சம் ஓமப்பொடி சேர்த்துருக்கேன், தயிர் சேர்த்துருக்கேன். தயிரில் கொஞ்சம் சுகர் போட்டுக்கோங்க. சுகர் போட்டு கொஞ்சமாக சாட் மசாலா போட்டு கலக்கி அதுக்கு மேலே ஊற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த சாட்டு. இல்லை இப்படியே நீங்கள் சாப்பிட்றத மொறு மொறுப்பாக எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தயிர் அதெல்லாம் ஒரு அவாய்ட் பண்ணிக்கலாம். இதோடு முடிச்சுக்கலாம். அது நல்லா கலந்து, ஏன்னா அந்த அப்பளப்பெல்லாம் மொறு மொறுன்னு வாயில் கடிப்படும்போது சூப்பராக இருக்கும். நம்ம இஷ்டம் தான். சாட் நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கே நிறைய ஐடியாஸ் வரும். அவ்வளோதான், இந்த சாட்டும் முடிஞ்சிருச்சு. இப்போது அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இது அடுத்து நாலாவது சாட் சொல்கிறேன் நான். அதே பேஸை திருப்பி போட்டுக்கோங்க ஒரு பிளேட்டில். அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஃபில் பண்ணிக்கலாம் நீங்கள்.
நான் இதுக்கு மேலே இது இருந்துச்சு, ஃப்ளேக்ஸ் இருந்துச்சு, இந்த ஃப்ளேக்ஸ் அதையும் போட்டிருக்கேன். அதுக்கு வேர்க்கடலை இருந்துச்சு, அதுவும் கலந்துக்கலாம். என்ன இருக்கோ அது மேலே போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நான் சொன்ன மாதிரி தயிரில் கொஞ்சம் சுகர் இதெல்லாம் போட்டு மேலே போட்டு சாப்பிட்டிங்கன்னா இந்த சாட்டு மற்ற சாட்டை விட இது சூப்பராக இருக்கும். ஸோ ஒன்றுக்கு ஒன்று எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் சாட்டு எல்லாமே. இந்த நாலுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒரே பேஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அப்பளம் இருந்தால் போதும். விதவிதமாக ஒரே மாதிரி இல்லாமல் விதவிதமாக இந்த மாதிரி பண்ணி கொடுத்து அசத்தலாம் பசங்களை. இந்த சுகர் இது தயிரில் வந்து கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, சாட் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். 4 சாட்டுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோடய சேனலை, கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், 3 சாட்டுமே இவ்வளோ நல்லா இருக்குன்னு. Thanks for வாட்சிங்.